வெற்றிவேல் முருகனுக்கு அரோகுரா. பொதுவாகவே கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் யுகலோக சுகபோக நாகன் இப்பூமியில் பெரும் தனத்தை வாரி வழங்கக்கூடியவர். நல்லவர் கெட்டவர் என்று பாராதவர், படித்தவர் பாமரர் என்று பாராதவர், உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று நினையாதவர். அவருடைய கர்மா முற்பிறவி செய்த நல்ல கர்மாவின் பலனாவே ராகு பகவான் ஒரு ஜாதகத்தில் இப்பிறவில் எல்லையில்லா செல்வாக்கு யோகத்தை கூடா கூடியா லட்சம் கோடியா அளித்தர அபரிதமான தனவரவுக்குரியவராக ஆகின்றார். இப்படிப்பட்ட கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் ஒருவர் ஜாதகத்தில் லக்னம் நான்காம் இடம் ஏழாம் இடம் பத்தாம் இடத்தில் இருப்பதை காட்டிலும் பத்தாம் பத்தாம் இடத்துக்கு ஏழாம் இடமான பத்தாம் வீட்டிற்கு பத்தாம் வீட்டுக்கு நான்காம் இடமான, அதாவது கருத்த கரும்பாம்பு இந்த பத்தாம் வீட்டுக்கு நாலு, நாலாம் வீட்டுக்கு பத்து என்ற விதியின்படி இந்த நான்காம் வீட்டில் சகுத்த கேந்திரமான நான்காம் வீட்டில் இருக்கும் சுகஸ்தானங்கள் இந்த ஜாதகருக்கு பெறும். பெரும்பான்மையான ஸ்திரச்சொத்து யோகமுள்ள வீடு வாசல் அமையும். அபரிதமான தனவரவு பெறையும். ஆளடிமை ஐஸ்வர்ய யோகம் பெருகும். தானு வாழ்ந்து மற்றவருக்கு வாழ வைக்கும் சமுதாயத்தில் அந்தஸ்து படைத்தவராய் இருப்பார். ஆளடிமை ஐஸ்வர்ய யோகம் பெற்றவராய் இருப்பார். வீடு என்றால் பிரமாண்டம், சொத்து சுகம் என்றால் பிரமாண்டம். சிரத்துத்து யோகத்தில் ஏக்கர் கணக்கில் அமையக்கூடிய ராஜயோகத்தை இப்பூமியில் பெற்றவராயிருப்பார். அதுவும் ஸ்திரராசிகள் இருந்து ரிஷபராசி, சிம்மராசி, விருச்சிக ராசி, கும்பராசி என்று சொல்லக்கூடிய இந்த நான்கு ஸ்திரராசியில் இந்த கரும்பாம்பு இருந்து இந்த ராகு பகவான் உட்கார்ந்திருக்க வீட்டின் அதிபரும் கேந்திரம் பெற்று அம்சா ராசியில் இந்த ராகு பகவான் வாங்கியிருக்கிற சாரநாதனும் இந்த ராகு பகவான் இருக்கும் வீட்டினமும் இணைந்து ஒரே ராசியில் இருந்தார். இந்த ஜாதக திடீரென்று இந்த ராகு திசை வரும்போது பிரபல கோடீஸ்வரராக ஆகிவிடுவார். இது நிதர்சனமான உண்மை. இப்படிப்பட்டவருக்கு இந்த கரும்பாம்பு புலிப்பாணி சொல்லும் பொழுது பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபல நாராஜாக்கள் சேவையுள்ளோம் வீசுகின்ற தனம்படைத்த சீமானாகி விதரணையா வாழ்ந்திடுவான். இன்னது கேளு. தேசுபெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தே மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பா என உரைத்தோர் மொழிபோர்தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல இந்த கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் அதியோகமாய் இப்பிறவில் ஒரு மனிதருக்கு வேலை செய்ய வேண்டுமென்றால் இந்த ராகு பகவான் உட்கார்ந்திருக்கும் வீட்டுக்கு ஒன்பதாம் வீட்டில் சனீஸ்வர பகவான் அமைந்திருக்க வேண்டும். இது ராஜயோகத்தை தரும். சனிக்கு ஐந்து ராகு, ராகுவுக்கு ஒன்பது சனி என்ற விதியின்படி அமையும் போது இந்த ராகு அபரிதமான தனயோகத்தை இந்த ராகு திசையில் கொடுப்பது உண்மை. இன்னும் பெரும் தனயோகத்தை தருவதற்கு ராகு பகவான் அந்த ஜாதகருக்கு ஐந்து கூடிய, எட்டு கூடிய, பதினொன்று கூடிய, ரெண்டு கூடிய சாரநாதன் வாங்கியிருந்தால் மிகப்பெரிய ராஜயோகத்தை ராகு திசையில் அள்ளி கொடுப்பார். பொதுவாக தனக்காரன் பெரும் பணக்காரன் என்று சொல்லக்கூடிய குருபகவானை சார வாங்கும் பொழுது இந்த ராகு மிகப்பெரிய ராஜயோகத்தை, அபரிமிதமான தனவரவை, யாரும் எதிர்பார்க்காத ஸ்திர சொத்து யோகத்தை அள்ளி கொடுப்பதில் வல்லமை படைத்தவர். அதனால்தான் நான்காம் இடத்து ராகை பெரும் தனராகு என்று சொல்கின்றோம். பிரமாண்டமான வீதிவாசல், நீர்நிலை தோட்டங்கள், போர்வெல்ஸ், வாகனங்கள், மண்டபங்கள் அமைக்கக்கூடிய நிலை ஏற்படும். தியேட்டர் என்று சொல்லக்கூடிய சினிமா தியேட்டர் நடத்தக்கூடிய நிலை ஏற்படும். லாட்ஜ் என்று சொல்லக்கூடிய விடுதி வைத்து நடத்தக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய தனவரவு ஏற்படும். மேலும் மலைப்பாங்கான இடங்களில் சொத்து சுகங்களை வாங்கி குவிக்கக்கூடிய நிலை ஏற்படும். இந்த நான்காம் இடத்தில் ராகு மிகப்பெரிய மனிதனுக்கு சொத்து சுகத்தை அள்ளி கொடுத்து இப்பூமியில் பலரும் மிரண்டு போகும் அளவுக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுத்து அபரிதமான தனவர் யோகத்தை இப்பூமியில் பெற்று மிகப்பெரிய ராஜாவாய் வாழ்ந்து அரசியலில் மிகப்பெரிய ராஜாவாய் வாழக்கூடிய ராஜயோகத்தை கொடுப்பது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.